திருச்செந்தூர் கடலில் வெப்ப காலத்தை முன்னிட்டு ஜெல்லி மீன்கள் ஏராளமாக தென்படுகின்றன. எல்லா ஜெல்லி மீன்களும் விஷத்தன்மை கொண்டவை இல்லை என்றாலும் கொடிய விஷமுள்ள ஜெல்லி மீன்களும் இருப்பதால் பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் யாரும் ஜெல்லி மீன்கள் தென்பட்டால் அதனை தொட்டுவிட வேண்டாம், உயிருக்கே ஆபத்தாக முடியும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
Jelly jelly jelly.
சொல்லிடாதா?
அது
ஏய், கையில நீ வச்சுக்கிட்டு அதை எதுக்கு? அப்படியே வழுக்கிக்கிட்டே போகுது.
அது விழுவிழுப்பு தன்மை இருக்கும்.
இதுல எங்கன நுரையீரல் இருக்கு, எங்கன இதயம் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது.
எதுவுமே கிடையாது. எல்லாம் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக இதான்.
நீ வேற ஏதாவது விஷத்தன்மை உள்ள மீன்கள் இந்த மாதிரி இது பூச்சிகள்லாம்
அடிக்கடி கடல் பாம்பு வெளியே அடிக்கடி வருது.
வருதா? ஆனா கடல் பாம்பு எல்லா பாம்புமே விஷம் தான்.
கடல் பாம்பு அடிக்கடி வருது. அதெல்லாம் வரும்போது நம்ம ஆளுகளுக்கு தெரிஞ்சு
விஷம் பயங்கரமான விஷம். இப்ப நம்ம கடல், நம்ம கடற்கரையில பாம்பு, கடல் பாம்பு வருமா?
அடிக்கடி வருது. அடிக்கடி வரும். அதெல்லாம் அதிகமா இருக்கும் நேரம் ஆழ்கடல்ல உள்ள பாம்புலாம் அதெல்லாம்
ஆக்டோபஸ் மாதிரி இருக்குது ஆனா ஃபிஷ்.
பீஸ் உயிரோட இருக்கு, பாத்துட்டீங்களா? ஓடுது, இந்த ஓடுது பாருங்க.
ஜல்லி மீன்.
இப்படி வந்து ஒரு சில ஜெல்லி மீன்கள் வந்து எல்லா ஜெல்லி மீனும் விஷத்தன்மை கிடையாது. ஆனா எந்த ஜெல்லி மீன்ல விஷம் இருக்குன்னு நம்மளால அறிய முடியாது. அதனால கடல்ல நீராடக்கூடிய பக்தர்கள் வந்து தயவு கூர்ந்து உங்க அருகாமையில இப்போ வந்து இது இந்த ஜெல்லி மீன் வந்து எப்போ வரும்னா வெப்ப காலத்துல மட்டும் வரும். பங்குனி, சித்திரை, வைகாசி இன்னும் இன்னும் ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இந்த ஜெல்லி மீன்கள் அதிகமாக வரும். அதனால வரக்கூடிய பக்தர்கள் நம்ம அருகாமையில வந்து ஏதோ ஒரு புதுசா ஒரு மீன் மிதக்க, இது அழகா இருக்க, இதை தூக்கி நம்ம மத்த ஆளுக்கு மேல போட்டு பந்து மாதிரி போட்டு விளையாடலாமாண்டு தயவு கூர்ந்து உங்க உறவினர்கள் மேல அந்த மீனை தூக்கி தயவு கூர்ந்து போட்டுறாதீங்க, நீங்களும் தொட்டுறாதீங்க. இது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.